கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த 8ஆம் மாதம், ஆகஸ்ட் மாதம் 8ஆம் மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மறுபடியும் மிக்க மகிழ்ச்சி. காலைதோறும் ஒரு காணொலி மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. காணொலி நீங்கள் பார்க்கிறீர்கள், நாங்கள் உங்களை பார்க்க முடியல, ஆனால் நீங்கள் காணொலி பார்க்குறீங்க, எங்களை பார்க்குறீங்க. உங்களுக்கு மிக்க சந்தோஷம், வாழ்த்துக்கள். இப்பொழுதும் அதே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுக்களிலிருந்து மகிழ்ச்சியோட தண்ணீரை மொண்டு கொள்வீர்கள். ஆண்டவர் எவ்வளவு ஆழமான காரியங்களை இந்த பரிசுத்த வேதாகமத்திலே எழுதி வைத்திருக்கிறார் பாருங்களேன். அங்கே ஒரு ஊற்று இருக்கிறது. அந்த ஊற்று வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ரட்சிப்பின் ஊற்று. அந்த ஊற்றிலிருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீரை மொண்டு கொள்வீர்கள் அப்படின்னு. அப்போ ஊற்றுக்கள்ல தண்ணீர் இருக்கு பார்த்தீங்களா? இந்த தண்ணீர் தான் கடந்த காணொலியில் பார்த்தோம். அந்த தண்ணீர் எப்படிப்பட்ட தண்ணீர்னா கசந்து போன தண்ணீர், கசந்து போன தண்ணீர், கசப்பா இருந்த தண்ணீர். அந்த தண்ணீரிலிருந்து புறப்பட்டு வந்ததெல்லாம் மக்களை வருத்தப்படுத்திச்சு, வேதனைப்படுத்திச்சு, கஷ்டப்படுத்திச்சு, முன்னேற முடியாதுங்கிறத சொல்லிச்சு. ஏன்னா அதுக்கு ஒரு ஆளுகை இருக்குது இல்லையா? எதுக்கு? பழைய வாழ்க்கைக்கு ஒரு ஆளுகை இருக்கு. அந்த ஆளுகையை செய்கிறவன் தான் அதை நடத்துகிறான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா ஏதேன்ல ஆதாமை ஏவாளை உண்டாக்கி உள்ளே வைத்த பொழுது அவருடைய இருதயத்திலிருந்து துதியும் சத்தமும் பாடலும் சத்தமும் ஆராதனை சத்தமும் புறப்பட்டு வந்துச்சு. நல்லா கவனிக்கணும். இருதயத்திலிருந்து தான் அந்த ஊற்று சுரக்கிறது. அந்த ஊற்றை ஆண்டவர் திறந்து விட்டார். அவர்கள் எல்லாம் கர்த்தரை பாடி துதித்து ஆராதிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் மீறுதலும் அக்கிரமும் பாவம் உள்ளே வந்த பொழுது அந்த ஊற்று மாறிவிட்டது. மாறி வேறு ஒரு ஊற்று உள்ளே வந்து விட்டது. என்ன ஊற்று அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஜீவ ஊற்று, அது மரண ஊற்று. நல்லா கவனிக்கணும். அந்த ஊற்றுல இருந்து தான் கசப்பு, வருத்தம், வேதனை, பொய், களவு, திருட்டு, மாற்று காரியங்களை உண்டாக்குவது, பாவத்தை எப்படி செய்வது, பாவத்துக்குள்ளே எப்படி பிரவேசிப்பது, அந்த சிந்தனை உண்டாக்குவதே இந்த ஊற்று தான். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், இருதயத்தை நிறைய வாய் என்ன செய்யும், பேசுன்றார். நம்முடைய இருதயத்துக்குள்ள இருந்து என்ன புறப்பட்டு வருதோ அதெல்லாம் மார்க்கு 7ஆம் அதிகாரத்தில் 20ஆம் வசனம் சொல்றாருல, மனுஷனுக்குள்ளிருந்து புறப்படுறது மனுஷனை தீட்டுப்படுத்துன்றார்ல. பொல்லாத சிந்தனைகள், அசுத்தங்கள், களவு, காமவிகாரம், விக்கிரகாராதனை, பொருளாசை, இதெல்லாம் உள்ள இருந்து வர்றது அசுத்தமான அந்த ஊற்றிலிருந்து புறப்படுற காரியம்தான்.
இதை குறித்து நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் தான் புது சிருஷ்டியா இருக்கிற நீங்க பழையெல்லாம் ஒளிந்து போயிட்டுன்னு அப்படியே விட்டுறாதீங்க. இயேசு பாவத்தை மன்னித்தார், தண்டனைக்கு உங்களை மீட்டெடுத்தார், நல்லது, நீங்க தண்டனையும் தப்பிட்டீங்க. ஆனா பழைய ஊற்றுடைய செயல்பாடுகள் வேலை செய்த, பழைய ஆதாமுடைய செயல்பாடுகள் வேலை செய்த, பழைய ஆதாமை ஆண்டு கொண்டிருந்த அசுத்தாவிகள் ஆள்கை செய்த, இதுல இருந்து நம்ம என்ன செய்யணும்? மீண்டு வருவதற்காகத்தானே அநேகர் சொல்றீங்கல்ல, என்னால முன்னால போல ஜெபிக்க முடியல, முன்னால மாதிரி வேதம் வாசிக்க முடியல, பைபிள் தான் தூக்கம் வருது, பரிசுத்தமான நினைவுகள் வரல, பரிசுத்தமான எண்ணங்கள் வரல, பரிசுத்தமான நினைவுகள், எண்ணங்கள், சிந்தைகள் வரல, பாவ சிந்தனைகள் வருது, தவறான சிந்தனைகள் வருது, செல்போனை குறித்த சிந்தை வருது, டிவியை குறித்த சிந்தனை வருது, மற்ற ஆட்கிட்ட உட்கார்ந்து பேசுவதற்கான சிந்தை வருது. ஏன் பரிசுத்தமான சிந்தை வருவதில்லை? அந்த ஊற்றிலிருந்து புறப்படுவது எல்லாம் அசுத்தம், அசுத்தமும் அருவருப்பும், அது அலங்கோலமான ஒரு காரியங்களை உள்ளே வைத்து அதிலிருந்து வெளியே கொண்டு வந்து மனுஷனை நிரப்புது, இருதயத்தை நிரப்புது. இந்த இருதயத்தை நிரப்ப நிரப்பத்தான் மனுஷன் பேசுறான். சில நேரங்களில் மனுஷன் என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசுவான். இன்னைக்கு உலக பிரகாரமான காரியங்கள்ல அந்த இது என்னன்னு கேட்டாச்சுன்னா, அரட்டை அரங்கனி ஒன்று உண்டாயிட்டா, இதெல்லாம் பரலோகத்தில் கிடையாது, பூமியில உண்டானதுதான். இந்த உலகத்தில் என்ன இருக்கு? அசுத்தமும் அருவருப்பும் நிறைந்த உலகம் தானே. அது எங்கிருந்து புறப்படுதுன்னா நம்ம இருதயமாகி ஊற்றுலேருந்து நினைச்சது புறப்படுது. அதனாலே அதை குறித்து ரொம்ப ஜாக்கிரதையாயிருங்க, தெளிவாயிருங்க. இந்த காணொலி உங்களுக்காகவே கொடுக்கப்படுதுன்னு நான் தேவனுடைய கிருபையினால ஆவியினுடைய உதவியில நினைக்கிறேன். சோத்திரம். ஆவியங்களோடு கூட பேசுகிறார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இந்த அசுத்தமான ஊற்றிலிருந்து, இந்த அருவருப்பான ஊற்றிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய அசுத்தம் அருவருப்பு எல்லாம் மனுஷனுடைய இருதயத்துக்கு புறப்படுவது மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று, இந்த தீட்டுப்படுத்துகிற எல்லா காரியத்தையும் மாற்றி அமைப்பதற்காக கல்வாரி பலிபீடத்திலிருந்து வழிந்தோடி வருகிற விலையேறப்பட்ட ரத்தம் அவைகளை நீக்கி சுத்திகரித்து புது சிருஷ்டியாய் மாற்றி புது வாழ்க்கையா புதிய எண்ணங்கள் புதிய சிந்தை உண்டாக்க வேண்டும் என்று கிருபையுள்ள கர்த்தர் ஒப்புக்கொடு ஜெபிக்கிறேன். பழையவைகள் எல்லாம் ஒளியட்டும், எல்லாம் புதிதாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.